Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்கள் மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம டென்த் மேத்தமேட்டிக்ஸில் ஃபர்ஸ்ட் சாப்டர் ரிலேஷன் ஃபங்க்ஷன்ஸில் ஃபிஃப்த் சம், இதில் எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் த்ரீல ஃபிஃப்த் சம் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே, எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் த்ரீல ஃபிஃப்த் சம் பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்க? ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷனை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் if x is not equal to zero then find f of x plus two minus f of two divided by x. நம்மளை ஃபைண்ட் பண்ண சொல்கிறாங்க. இதை ஃபைண்ட் பண்ண சொல்கிறாங்க. எதை வச்சு? இந்த ஃபங்க்ஷனை வச்சு. இந்த ஃபங்க்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு. ஓகே, இப்போ ஒருவேளை எக்ஸ் வந்து not equal to ஜீரோவாக இருந்துச்சுன்னா அப்போ இது என்னது அப்படின்னு கேட்குறாங்க. கண்டுபிடிக்கலாமா? ரெடியா? Okay, first f of x plus two கண்டுபிடிக்கலாமா? இந்த எக்ஸ் பிளஸ் டூ இருக்கு இல்லையா, அதை வந்து எக்ஸாக வச்சுக்கோங்க. எதில்? இதை வந்து எக்ஸாக வச்சுக்கிட்டு இந்த எஃப் ஆஃப் எக்ஸில் சப்ஸ்டியூட் பண்ணுங்க. புரிஞ்சுதா? எக்ஸாக வச்சுக்கிட்டு எஃப் ஆஃப் எக்ஸில் எக்ஸாக வச்சுக்கிட்டு எஃப் ஆஃப் எக்ஸில் சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஓகேவா? பண்ணலாமா? டூ எக்ஸ் பிளஸ் ஃபைவா? அப்போ two plus x plus two plus five அப்படின்னு எழுதலாம். டூ எக்ஸ் உள்ள மல்டிப்ளை பண்ணுறோம் நம்ம. ஓகேவா? ப்ராக்கெட் ஃபுல்லாக மல்டிப்ளை பண்ணுறோம். டூவை பண்ணால் டூ எக்ஸ் ப்ளஸ் ஃபோர் வரும். டூ டூஸா ஃபோரா? ஓகே, டூ எக்ஸ் பண்ணுறோம், டூ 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 ஃபோர் பண்ணுறோம். ஓகேவா? புரிஞ்சிருச்சா? அப்புறம் ப்ளஸ் ஃபைவ். ஓகே, இப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்குது? டூ எக்ஸ் ப்ளஸ் நைன் கிடைக்குது. ஓகேவா? இப்போ எஃப் ஆஃப் டூ கண்டுபிடிக்கலாம். எஃப் ஆஃப் டூ நம்மளுக்கு என்ன வரப்போகுது? டூ எக்ஸ் நம்ம டூன்னு போட போகிறோம், ப்ளஸ் ஃபைவ். ஓகேவா? Okay okay two two into two four plus five. ஓகேவா? Four plus five nine. Okay, நம்மளுக்கு f of x plus two கிடச்சிருச்சு, எஃப் ஆஃப் டூவும் கிடச்சிருச்சு. இப்போ நம்மளுக்கு எக்ஸ் என்னதுன்னு தெரியாது. ஓகே, இருக்கட்டும், ஆனாலும் நம்ம இதை கண்டுபிடிக்கலாம். புரியுதா? ப்ரொசீட் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? Find f of x plus two minus f of two by x. ஒன்று நம்ம கண்டுபிடிச்சது எல்லாத்தையும் ஒன்று ஒன்று சப்ஸ்டியூட் பண்ணலாமா? எஃப் ஆஃப் எக்ஸ் பிளஸ் டூன்னா என்னது? என்ன கண்டுபிடிச்சோம்? டூ எக்ஸ் பிளஸ் நைன் கண்டுபிடிச்சோமா? அதை அப்படியே போடுங்க. டூ எக்ஸ் plus nine போட்டாச்சா? ப்ராக்கெட் போட்டுக்கோங்க. Minus two of f of two, f of two கண்டுபிடிச்சோம்ல, என்னது? நைன். அதை அப்படியே போட்டு ப்ராக்கெட்டில் போடுங்க. போட்டிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கீழே எக்ஸ், அதை அப்படியே எழுதிக்கோங்க. ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த டூ எக்ஸ் இருக்கு இல்லையா, அப்படியே இருக்கட்டும். இந்த ப்ராக்கெட்டுக்கு வெளியில இந்த நைன் வந்துருச்சு. இப்போ வந்து two x plus nine minus nine இருக்கு பை எக்ஸ். இந்த மைனஸ் நைனும் ப்ளஸ் நைனும் கேன்சல் ஆகிடும். ஏன்? ப்ளஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடும். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம கிட்ட டூ எக்ஸ் மட்டும்தானே இருக்கு. அப்போ டூ எக்ஸ் பை எக்ஸ்ன்னு எழுத முடியுமா? இந்த எக்ஸும் எக்ஸும் நம்ம டிவிஷன்ல இருக்கும் போது கேன்சல் பண்ண முடியுமா? கரெக்டா? அப்ப என்ன இருக்கு நம்மளுக்கு? ஒன்றும் ரிமைனிங் டூ தானே இருக்கு. அப்ப இந்த இதை சால்வ் பண்ணா நம்மளுக்கு என்ன கிடைக்குது? ஆன்சர் டூ கிடைக்குது. புரியுதா? நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்? F of x plus two கண்டுபிடிச்சோம், எஃப் ஆஃப் டூ கண்டுபிடிச்சோம். அதை அப்படியே இதில் சப்ஸ்டியூட் பண்ணோம். இந்த கொடுத்துருக்க ஃபங்க்ஷனில் சப்ஸ்டியூட் பண்ணோம். பண்ணி இதை நம்மளுக்கு இதோ இந்த கொடுத்துருக்க கண்டுபிடிக்க சொன்ன ஈக்குவேஷனை சப்ஸ்டியூட் பண்ணி அதை அப்படியே கண்டுபிடிச்சோம். நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? ஒரு நம்பர் கிடைச்சிருக்கு, வேல்யூ கிடைச்சிருக்கு. அது நம்பர் டூ. ஓகேவா? இது ஃபிஃப்த்து சம். அவ்வளோதான். புரிஞ்சுதா? யாருக்காவது புரியாம இருக்கா? புரியாம இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, கேளுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? Thank you.